ஹாய் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சூப்பர் சோ ஹாய் நல்லா எப்படி கேட்க போறீங்க ஆமா கண்டிப்பா சார் நான் நைட்ல தூங்காம எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன் சார் எல்லாம் பக்காவா क्वेश्चंस ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பட் அதுக்கு முன்னாடி டு see you both i think அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவி இட்ல சோ எப்படி இருக்கு டு be part of this project ரொம்ப ஹாப்பி இருக்கா அக்காவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு பூர்வஜன பந்த மாதிரி

ஐ டைம் திங் மெனி ஆர் ஹீரோஸ் எக்ரெக்ட் சம்திங் லைக் டேக் சோ அவர் ரொம்ப சிம்பிள் ஆகியோர் தேங்க் யூ ஐன் எக்ஸ்பெக்ட் டேட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஃபுரிமைங் மி ஸ்டோ ம ஒர்க் ஓகே தேங்க் யூ சார் ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சார் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு சார்ட் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தூந்து போயிட்டேன் அந்த டைமில் ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிற சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபாமன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்ட்டு வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியவா தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான செப்டாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் நாங்கள் கொடுத்த தேங்க்யூ விஜய் நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனா சொன்னது விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாரு நீங்கள் இந்த படம் பண்ணணும் அப்படின்ட்டு ஐம் எ வெரி ரிலாக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களை நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு தோணி தோணிருக்கு உண்மையிலே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னிஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பா சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல அது இருக்குமா அப்படின்னு இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெல்ட்னாக தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார் நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்றதே இல்லை பட் ஐ ஜஸ்ட் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாலோ இன் ப்ளேஸ் ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடிச்ச சீன்ஸ் ஒரு ஒரு நடிகனா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீ நினைக்கிறேன் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க அது ஆனால் அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரெக்டும் என்ன கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேஸ் ஈவன் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்ரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் மி அண்ட் ஐ லவ் பீங் ஆன் தைட்ஸ் ஆஃப் ஃபிலம் தட் இஸ் வெரி தட் ஷோ தட்ஸ் வெரி ஷோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய்லே இந்த தேங்க்யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டேருந்து நானும் வாங்க முதலாம் கஷ்டப்படுறேன் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் படம் வந்து சீரியஸ் ஆகி போச்சு சலிமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆயிடுச்சு ரீசென்ட்டாக ஒரு யோரோடு ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ளே ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன்

இந்த மாதிரி உழாவது இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க நினைக்கிறேன் தமிழில் சொல்லிக்கிறேன் சார் இங்கிலீஷில் இந்த ஃபுல் படம் நடித்து முடிச்சோம் டேரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சிட்டார் ஆக்சுவலாக இந்த பட படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே இருந்து லவ் சொல்லுவாங்க நாங்கள் இருந்து சொல்லுவோம் ஆனால் கௌதம் வேணும் சார் பிளெஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ஐயா இல்லை சார் இன்னும் டேரக்டர் சார் சொன்னீங்க இன்னும் இதை சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க இங்கே இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க சரியா கண்ணை பார்த்து சார் கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார் கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன் ஐ லவ் யூ ரியா ஓகேவா சார் ஐ லவ் யூ லவ் பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு ஓகே தானே சார் ஐயோ நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றா தெரியல

நீ ஒரேன் <laughs> <laughs> யா அவங்கள்ட்ட yes. yes, <Rud whatnot> <SLI> ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசினீங்க யூ டூப் சரி இப்போ வந்து நான் வந்து சாரை டேரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணிருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்கறத வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டேரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தாரா தத்தா கம்ப்ளீட் ஐஸ்வர்யா தத்தா ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன் எங்கள் அம்மா பார்த்தா எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மொக்கு அப்படி அது ஓகே அம்மா எடுத்துட்டேன் அதனால ஃபேமிலி ஓகே தானே சார் கேவலமாக இருக்கும்

அதாவது உங்களை பார்த்து நாங்களே ஆஃப் ஆயிட்டோம் அதான் அதுக்கு மீனிங் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ